சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால புனிதமான இந்த ஜும்மாவுடைய மாதத்தில் நாள்ல இருக்கிறோம். அதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இருக்கிறோம். நாம நேத்தே பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை பருவத்தை குறித்து நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒன்னு டு எட்டு வயசு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பன்னிரெண்டு வயது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சு, என்னென்ன அற்புதங்கள் நடந்துச்சுங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு நாம நபியின் இளமை பருவத்தின் தொடக்கம், அதாவது பன்னிரெண்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னென்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில சில முக்கிய சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத சில பிக்சர், அதாவது சில புகைப்படத்தை கொண்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். ஓகேவா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் என்ன பிக்சர் இருக்கு? ஆடு. இங்க என்ன எழுதியிருக்கோம்? ஆடு. ஆடு மேய்ப்பாளராக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, நிறைய நபிமார்கள் ஆடு மேய்ச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இங்க கவனிக்கணும். நிறைய நபிமார்கள் என்ன செஞ்சிருக்காங்க? ஆடு மேய்ச்சிருக்காங்க. அப்பா சுப்ஹானல்லாஹ், ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் நபிமார்கள் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்ச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆதம் முதல் மனிதர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன வியாபாரம் செஞ்சாங்கன்னா அவங்களும் ஆடு மேய்க்கக்கூடிய ஆஹ் ஒரு மேய்ப்பாளராகத்தான் இருந்திருக்கிறாங்க. இப்படி சில முக்கிய நபிமார்கள் ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் செஞ்சிருக்கிறாங்க. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடு மேய்ப்பாளரா இருந்திருக்கிறாங்க. ஒரு சில ஹதீஸ்ல இப்படி சொல்லப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு வியாபாரம் பரக்கத்தான வியாபாரமா. அந்த வியாபாரத்தை நம்ம எடுத்து செஞ்சோம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல பரக்கத்தா இருக்கும். ஆனா மனுஷங்களிடத்துல இந்த ரெண்டு வியாபாரத்தை சொன்ன நினைச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஒரு வியாபாரமா, இதுல என்ன வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் லாபகரமான பரக்கத்தான வியாபாரம் என்ன அப்படின்னா ஆடை விற்கும் வியாபாரம், துணி வியாபாரம். ஜவுளி கடை வச்சிருக்காங்கல்ல, அந்த ஜவுளி கடையில அவ்வளவு பரக்கத்தை அல்லாஹு தஆலா கொடுப்பானா. இமாம் ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலை, அப்புறம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலை, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஜவுளி வியாபாரம் செய்ய செய்யக்கூடிய ஆஹ் அறிஞர்களாக இருந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ரெண்டாவது வியாபாரம் ஆடு வியாபாரம். அதாவது ஆடு வளர்க்கிறது, அதை விற்கிறது, அதை பராமரிக்கிறது, இது எல்லாமே பரக்கத்தான வியாபாரம். அப்படி வியாபாரம் அப்படி ஆஹ் ஒரு மேய்ப்பாளராகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. பன்னெண்டு வயசுக்கு மேல உங்களை போல சின்ன பிள்ளைகளை எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்வாங்களாம், ஆடு மேய்க்க போவாங்க. ஓகேவா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பின்னாடி அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு வயசா கூடுது. அப்ப ஒரு பதிமூன்று பதினாலு வயதுல வந்து குறைஷிகளுக்குள்ள சரியான ஒரு யுத்தம் நடக்குது. அதுல என்னன்னா அரபு மக்கள் எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறு வய சிறு வயதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்ப நபித்துவ பட்டம் கிடைச்சிச்சோ அப்போதுல இருந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டையெல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்த ஆரம்பிச்சாங்க. எதுக்கெடுத்தாலும் என்ன செய்வாங்களாம், குறைஷிகள் சண்டை போடுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்ன செய்வாங்களாம், அந்த சண்டை போடும் பொழுது நம்ம அபு தாலிப் இருக்காருல்ல, யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, அந்த அபு தாலிபுக்கு அந்த அதாவது வாள் எடுத்து கொடுக்கறது, அந்த வாளை வந்து கிளீன் பண்ணி வைக்கிறது, அந்த போருக்கு யுத்தத்துக்கு தேவையான சில பொருட்களை கலெக்ஷன் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வயதுல செய்யக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. இந்த யுத்தம் ரொம்ப முத்தி போய் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்குள்ள நிறைய பிரிவினை ஏற்படுது. அந்த பிரிவினை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா, யாராவது வியாபாரத்துக்கு வர்றவங்க மக்காவுல ஏதாவது வியாபாரம் செஞ்சாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த வியாபார பொருள் இப்ப உதாரணமா ஒரு கிலோ கோதுமை கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்கோ, அந்த கோதுமைக்கு காசு தர மாட்டாங்களா மக்கா மக்கத்து குறைஷிகள் சில பேர். இந்த சண்டையின் காரணமா, இந்த பிரிவினை காரணமா ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஏதாவது அவங்களா சண்டை மூட்டி விட்டுறது அது. அப்ப காசு தர மாட்டாங்க. என்ன செய்வாங்க, அந்த வியாபாரம் கூட்டம் வந்து இப்படி ஆஹ் இப்படி எங்க வியாபார பொருளுக்கு சரியான காசு எங்களுக்கு கொடுக்க மாட்டுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முறையிட ஆரம்பிப்பாங்களாம். அந்த அந்த சூழ்நிலையை ஒரு பதிமூணு பதினாலு வயது அப்படியே கொஞ்சம் வயதுகள் கூடுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ச்சே இது என்ன இப்படியான ஒரு சண்டை நடக்கக்கூடிய ஒரு ஊரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீனேஜ் பருவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடுறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த ஹில்ஃபுல் ஃபுதூல் அமைதி மன்றம் அப்படின்ட்டு ஒண்ணு எழுதியிருக்கோமா, ஹில்ஃபுல் ஃபுதூல் அமைதி மன்றம். இதுக்கு என்னன்னா ஒரு டீம் மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செலக்ட் பண்றாங்க. அதுக்கு ரசூல்லா தான் ஹெட்டு, புரியுதுங்களா? அந்த அவங்களுக்கு அந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய டீனேஜ் இருக்கக்கூடிய சில ஆண் சகோதரர்கள், ஆண் ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் சேர்த்துக்கிருவாங்களாம். சேர்த்துட்டு அந்த ஊருக்குள்ள ஏதாவது சண்டை நடக்குது, யாருக்காவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த ஹில்ஃபுல் ஃபுதூல் அமைதி மன்றத்துடைய உறுப்பினர்கள், அதனுடைய செயலாளர், அதனுடைய தலைவர் எல்லாரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் பட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியான சமய நல்லிணக்கத்தை, ஒற்றுமைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்டுக்குள்ள, அந்த ஊருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படித்தான் ஒரு வியாபாரர் என்ன செய்யறாரு, வெளிநாட்டுல இருந்து வியாபார பொருட்களை மக்காவுக்கு கொண்டு வந்து விற்கும் பொழுது அந்த வியாபாரிக்கு சரியான காசு கொடுக்கல. அந்த வியாபாரி என்ன செய்யறாரு, இந்த ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று சொல்லக்கூடிய அமைதி மன்றத்தினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ரசூல்லாவிடத்துல போய் முறையிடுறாங்க, எனக்கு சரியான காசு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்ட்டு. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதுக்கு ஆஹ் யார்கிட்ட வியாபார பொருட்களை கொடுத்தாங்களோ அவரிடத்துல போய் பேசி அவரை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவங்களுக்கான அசல் தொகையை என்ன செஞ்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி கொடுத்திருக்காங்க. இப்படி அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அழகான மன்றத்தை ஏற்படுத்தி அந்த டீனேஜ் பருவத்தை வேஸ்ட் பண்ணாம ஆஹ் இப்ப என்னன்னா, இப்போ டீனேஜ் பருவம்னு நினைச்சுக்கோங்களேன், ஊருக்குள்ள சண்டை நடந்தா இவங்க என்ன செய்வாங்க, இப்போ டீனேஜ் பருவத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்வாங்க, சில பேர் வேணும்ட்டு என்ன செய்யறது, கூட கொஞ்சம் சண்டை இது பண்றது. ஆனா ரசூல்லாவுடைய டீனேஜ் பருவம் எப்படி போச்சு, சமாதானத்தை படுத்தக்கூடிய ஒரு மன்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹு தாலா அவங்களுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு குணத்தை ரசூல்லா நபித்துவம் பட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஏற்படுத்தி கொடுத்தான். சரி, வருடங்கள் ஆகுது, நாட்கள் கடக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதாகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாம் சிரியா நாட்டுக்கு வியாபாரத்துக்கு போறாங்க. வியாபாரத்துக்கு போனா ரசூல்லாவை போல நேர்மையா வியாபாரம் செய்யறவங்க யாருமே கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இப்ப வியாபாரம்னு சொல்லும் பொழுது என்னெல்லாம் செய்வாங்க தெரியுமா? வியாபாரிகள் பொய் சொல்லுவாங்க, பொய் சத்தியம் செஞ்சு. இப்ப நம்ம ஒரு ஒரு கடைக்கு போறோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், சூப்பரா இருக்கும், இது இது நல்லா இருக்கும், இது தரமான பொருள் அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஆனா வீட்டுல வந்து நம்ம உபயோகப்படுத்தி பார்த்தா அந்த தரம் இருக்காது. அப்ப பொய் சத்தியம் செஞ்சு வியாபாரம் செய்யறது, அப்புறம் வந்து குறைகளை மறைச்சு வியாபாரம் செய்யறது, இதெல்லாம் வியாபாரத்துல என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்மையான முறையில உண்மையா வியாபாரம் செஞ்சதின் காரணமா நிறைய பேருக்கு அந்த வியாபார கூட்டத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த காலத்துல அரபு மக்கள்லயே பெண் வியாபாரியில பெஸ்டா இருந்தோம் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள போல வணிக வியாபாரம் செய்ய முடியாது. அந்த காலத்துல ஹதிஜா அம்மாவை போல பணக்கார ஒரு பெண்மணி யாருமே கிடையாது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்க வீட்டுக்குள்ள அவ்வளவு பணியாட்கள் இருப்பாங்களா. அறிஞர்கள் இந்த கிதாப்ல அவங்களுடைய ஹிஸ்டரியில எழுதும்போது இப்படி எழுதுவாங்க, ஒரு பேரித்த பழத்தை பிச்சு கொடுக்க ஒரு பணியாள், அதை தேன்ல முக்கி கொடுக்க ஒரு பணியாள். இப்ப எந்த அளவுக்குன்னா அவங்க அந்த அளவுக்கு ஒரு செல்வ சீமாட்டியா இருந்திருக்கிறாங்க ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. எதனால? அவங்களுக்கு வியாபாரத்துடைய ஒரு தந்திரம், ஒரு நுணுக்கம் தெரிஞ்சவங்க. அப்ப அவங்க அந்த ஹதிஜா அம்மாவுடைய வியாபார கூட்டத்துல இருந்து சில மக்கள் சிரியா ஷாம் நாட்டுக்கு ரசுல்லாவோடு வியாபாரத்துக்கு போகும் பொழுதுதான் நபியுடைய நேர்மையையும் அவங்களுடைய வியாபார தந்திரத்தையும் பார்த்து ஒரு மனிதர் என்ன செய்யறாங்க, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல போய் சொல்றாங்க, இப்படி நேர்மையான ஒரு வியாபாரியை நான் பார்த்தேன், அவர் பேர் முஹம்மது அப்படின்ட்டு நல்ல நல்ல விஷயமா சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை அவர்களை ஹதிஜா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அப்ப ஹதிஜா அம்மா வயசு எப்படி எத்தனை தெரியுமா? நாப்பத்தி நாப்பதா நாப்பத்தஞ்சா? நாற்பது வயது. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாற்பது வயது ஆகுது. நாற்பத்தஞ்சு தானே? நாற்பதா? ஓகே, மாஷா அல்லாஹ், சூப்பர். நாற்பது வயது ஆகுது. அப்ப ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாற்பது வயது. அதுக்கு முன்னாடி இரண்டு திருமணம் செஞ்சு அவங்க விதவையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை ரொம்ப பிடிச்சு போயிடுது. பிடிச்சு போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துல ஹதிஜா அம்மாவுக்கு தோதுவா நிறைய மக்கள் வர்றாங்க. அதாவது அவங்களுடைய ஆஹ் மணப்பெண் தோழர்களாக, மணப்பெண் உறவினர்களாக நிறைய பேர். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யார் வராங்க தெரியுமா? ஒரே ஒரு மனிதர். யார் வராங்க?
அவங்களுடைய சிறிய தந்தை அபு தாலிப், அவ்வளவுதான். வேற யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது. இப்ப ரெண்டு பேருக்கும் நல்ல முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. அந்த திருமணம் எந்த அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்தாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம சுருக்கமா பார்த்தது ஆடு மேய் மேய்ப்பாளராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்கிறாங்க. குறைஷி குலத்துல சண்டை நடக்கும் பொழுது ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கின்ற அமைதி மன்றத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஷாம் சிரியா நாட்டுக்கு நேர்மையான வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. வியாபாரம் செஞ்சதை புடிச்சு போய் ஹதிஜா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்துக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் பன்னிரெண்டு வயதுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு செய்ய அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கிய சம்பவங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த புகைப்படத்தை பார்த்து பிக்சரை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய வரலாற்றை மறக்காம வச்சுக்கிறோம். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.